மனைவி, அதனால தான் நான் சொல்றேன் நீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவன் இருந்து போயிடுறா. அதனால இவனும் குடிக்காம அந்த பாட்டில தூக்கி போட்டு உடச்சிடுறான். இப்போ மறுநாள் ஆனதும் மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே வீட்டுக்கு வந்திருக்காங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனோட மனைவியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க இந்த நைட் நேரத்துலயா, இல்லை நீங்க போயிட்டு காலையில வாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. உன்னோட மனைவியை பார்க்காம நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம் அப்படின்னு சொன்னதும் சரி இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு என்னோட மனைவியை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போறான். பார்த்தா அவனோட மனைவி தம்பிக்காரங்கிட்ட அம்மா அப்பாவை பத்தி சொல்லிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுட்டு இருக்கா. அதனால அவனுமே கண்ணை தொடச்சி விட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் தூரத்துல இருந்து இவனும் பார்த்துட்டு அவனுக்கு சமக்கம் வருது, என் தம்பி கூட ரொம்ப நெருக்கமா இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை அங்கிருந்து அழைச்சிட்டு போயிட்டு இவ தான் என்னோட மனைவின்னு அவங்க கிட்ட அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறமா வா டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வேணும்னே பிடிச்சிக்கிட்டு ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். அவளுக்கும் ரொம்ப வலிக்குது. எனக்கு வலிக்குது அப்படின்னு சொன்னா நான் தொடும்போது தான் உனக்கு வலிக்குதா, என் தம்பி தொடும்போது மட்டும் உனக்கு சுகமா இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். இதை கேட்டதும் அவன் அங்கிருந்து கோவப்பட்டு போயிடுறா. அதுக்கப்புறமா இவங்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாப்பா சரக்கு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்ல நான் சரக்கு அடிக்கிற பழக்கத்தையே நான் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதை தூரத்துல இருந்து நம்ம ஹீரோயினே பார்த்துட்டு பரவாயில்லையே, என்கிட்ட எவ்வளவுதான் மோசமா நடந்துக்கிட்டாலும் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவர் குடிப்பழக்கத்தை நிப்பாட்டிட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.